உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய கேப்சிகம் ஃபுட் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து லஞ்ச் பாக்ஸ் மெனு தான். ரொம்ப ரொம்ப சிம்பிளானது தான். அதாவது பூண்டு தொக்கு சாதம். இந்த பூண்டு தொக்கு சாதம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள்ட்டையும் நம்ம சேனலை பற்றி சொல்லுங்கள். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. வாங்க, பாத்திரம் சூடாயிடுச்சு. நம்ம இந்த தொக்கு சோறுக்கான பொருட்களை பார்த்துடலாம். நூறு கிராம் பூண்டு இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் ஒரு அரை வெங்காயம் தான் இந்த அளவுக்கு வெட்டி வச்சுருக்கேன். அதிகம் வெங்காயம் தேவையில்லை, அரை வெங்காயம் போதும். கருவேப்பிலை ஒரு கொத்து, மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, தனி மிளகாய்த்தூள் அரை ஸ்பூனு. இது நான் இந்த அளவுக்கு கப்பில் சாதம் எடுத்திருக்கேன். இது ஒரு ரெண்டு சின்ன பசங்களுக்கு செய்யலாம். ஒரு ஒன்றரை கப்பு சாதம் எடுத்துங்க. தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு எண்ணெய். மறுபடியும் நம்ம அந்த பூண்டு தொக்கு சோறுக்கான பொருட்களை பார்த்துடலாம். பூண்டு, சோறு, மல்லித்தூள், வெங்காயம், எண்ணெய், உப்பு, கருவேப்பிலை, தனி மிளகாய்த்தூள். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம இந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். இது கூடவே இந்த பூண்டையும் போட்டுக்கலாம். பூண்டு வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடியது, கொழுப்பை குறைக்கக்கூடியது. பூண்டு அவ்வளோ மருத்துவ குணம் கொண்டது. இதை நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். இதய நோயாளிகள் பூண்டை உணவில் அடிக்கடி சேர்த்துக்கணும். பூண்டு வதங்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுத்தது மல்லித்தூள், அதையும் போட்டுக்கலாம். அது கூடவே இந்த தனி மிளகாத்தூள் இதையும் போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்க வேண்டியதான். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம். அடுத்தது கொஞ்சமாக தண்ணி. இப்படியே இந்த பூண்டு தொக்கு நல்லா சுருண்டு வரட்டும்.
நல்லா அந்த பூண்டு தொக்கு நல்லா அப்படியே கொதித்து அந்த தண்ணியெல்லாம் சுண்டி வந்துக்கிட்டு இருக்கு. அப்படி இன்னும் கொஞ்ச நேரம் இதில் கிடக்கட்டும், இன்னும் கொஞ்சம் திக்காகட்டும். தொக்கு நல்லா சுருண்டு வருது. நம்ம இந்த பக்குவத்தில் இருக்கும்போதே சாப்பாடை கொட்டி நம்ம கலரலாம். இல்லை நம்ம இதை சைடிஷ்ஷாக சாப்பிட்ணுன்னா இன்னும் கொஞ்சம் திக்காக வரணும். நம்ம சோறு தான் இதில் கிளற போகிறோம். அதனால் இந்த பக்குவத்திலேயே நம்ம அதில் இந்த சோத்தை கொட்டி நல்லா கிளறி விடலாம். உப்பு பார்த்துங்க, உப்பு இல்லைன்னா கொஞ்சம் போட்டு கிளறி விட்டுருங்க. பாருங்க, இந்த அளவுக்கு சோறு நம்ம நல்லா கிண்டிருக்கோம். அருமையாக வாசனை அடிக்குது. செம்ம டேஸ்டான ஒரு ஆரோக்கியமான சாப்பாடு தான் இது. இதை இறக்கி நம்ம டேஸ்ட் பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த பூண்டு தொக்கு சோறை டேஸ்ட் பார்க்கலாம். நல்ல வாசனையாக இருக்குது. உங்களுக்கு பூண்டு ரொம்ப பிடிக்கும்னா இன்னும் கூட கூடுதல் பண்ணிக்கலாம். அதேமாரி காரத்தையும் கூடுதல் பண்ணிக்கலாம். இன்னும் ஒன்று சொல்கிறேன்னா, மிளகாத்தூளுக்கு பதில் நீங்கள் சாம்பார் பொடி கூட பயன்படுத்தலாம். அப்படியே பூண்டும் சோறுமா இருக்குது. ம், தரமாக இருக்குங்க. ஆனால் இடையில அந்த பூண்டோட வாசனை நல்லாயிருக்கு. காரம்லாம் ரொம்ப லிமிட்டாக. மதியத்தில் சாப்பிடும்போது ஊறி அந்த பூண்டோட வாசனை இன்னும் கூடுதலாக இருக்கும். உண்மையாகவே ம் நம்மளை நம்ம தான் பாராட்டிடணும். பிரமாதமாக இருக்கு. ம் வாங்க. ம் ம் இந்த அற்புதமான பூண்டு தொக்கு சாதத்தை நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணும்னா நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள்ட்டையும் உறவினர்கள்ட்டையும் நம்ம சேனலை பற்றி சொல்லுங்கள். நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் எனக்கு பெரிய பூஸ்ட்டு சாப்பிட்ற மாதிரி. நீங்கள் கொடுக்குற ஆதரவில் தான் புதிய புதிய சமையலை தொடர்ந்து நான் இதில் போட்டுகிட்டு இருக்க முடியும். உங்களுடைய ஆதரவு என்னன்னைக்கு எனக்கு வேணும். நன்றி உறவுகளே.